இது ஒரு அழகான சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையாக காட்சியளிச்சிட்ருக்கும். இந்த கிராமத்தில் உள்ள பறவைகள் எல்லாம் அவங்க அவங்க வயலில் நெல்மணிகளை விதைச்சிருந்தாங்க. அப்படியே தை மாதமும் பிறந்துச்சு. நெல்மணிகளும் வயலில் நல்லா விளைஞ்சிருந்தது. பறவைகள் எல்லாம் அவங்கவங்க வயலில் நெல்மணிகளை அறுவடை செஞ்சாங்க. மீனுக்குருவி அப்புறம் ராணாக்குருவி அவங்க பையன் ஜக்குவோட சேர்ந்து அவங்க வீட்டில் பொங்கல் வச்சாங்க. காலுக்காகமும் கோரிக்காகமும் அவங்க பையன் சிக்குவோட சேர்ந்து அவங்க வீட்டில் பொங்கல் வச்சாங்க.
அப்படி எல்லா பறவைகளும் அவங்கவுங்க வீட்டில் பொங்கல் வச்சு கொண்டாடினாங்க. அந்த கிராமத்துக்கு நடுவில் அந்த கிராமத்தின் தலைவியான மகிக்கழுகு தலைமையில் எல்லா பறவைகளும் சமத்துவ பொங்கல் வச்சு சந்தோஷமாக கொண்டாடினாங்க.